Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க அந்த ஈஸியான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு துண்டு அளவு இஞ்சி வந்து இது போல் தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே ரெண்டு பிரியாணி இலை, அதாவது ரெண்டு பூண்டை வந்து முழுசாக எடுத்து உளிச்சி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக எடுத்து வச்சுருக்கோம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். உங்களோட காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கோம். வர கொத்தமல்லி பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு கறி மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, கூடவே ஸ்டார் அனீஸ், அதே போல் ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், உடச்ச கடலை பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கோம். கூடவே மூணு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாம். கடாய் வந்து சூடானதுக்கப்புறம் அதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த வர கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கூடவே சோம்பு சேர்த்துக்கலாம். அதே போல் சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக இது போல் கலந்து விட்டுருங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே கறியை விட்டுறக்கூடாது, மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம உளிச்சி எடுத்து வச்சுருந்த ரெண்டு பூண்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இது போல் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்தன பொருள் எல்லாமே ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த உடச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இதே போல் ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. அதாவது நம்ம சேர்த்துருந்த எல்லா பொருளும் நல்லா ஃப்ரை ஆகணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா எல்லாமே சீக்கிரமாக கரிய ஆரம்பிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். எல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கசகசாவை சேர்த்துக்கலாம். கசகசாவை சேர்த்ததுக்கப்புறம் இது போல் ஒரு டைம் கலந்து விட்டுருங்க.
இப்போ எல்லா பொருளும் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்ததுக்கப்புறம் கூடவே மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நம்ம மீதி உள்ள எல்லா பொருளையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசாலாவை எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மசாலாவை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முக்கால் கிலோ அளவு மட்டன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மட்டனை பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைனாலும் பரவாயில்ல, நார்மல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பிரியாணி இலை, நம்ம எடுத்து வச்சுருந்த ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம உரிச்சி எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து இது போல் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதாவது வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நம்ம சேர்த்துற ஒவ்வொரு பொருளும் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கண்ணாடி பதத்தில் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா மட்டன் குழம்புக்கு எப்போவுமே அதிகம் சேர்க்கக்கூடாது, இனிப்பு சுவையை கொடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்க போகிறோம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. அதாவது தண்ணி எதுவுமே இப்போ சேர்க்காதீங்க. மட்டனை வந்து இது போல் லைட்டாக மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த மட்டன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். மட்டன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வெந்து அதுலேருந்து தண்ணியெலாம் வெளியே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலா பொருளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்துருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து எடுத்து வச்சுருந்த கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்துருங்க. கலந்துட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கரை மூடி அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் வந்துருச்சு. வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மட்டன் குழம்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. மேலே எல்லாமே அழகாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், மட்டனுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மட்டன் குழம்பு கூட பார்த்திங்கன்னா ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி இது எல்லாமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.